முளைக்கும் என்ற நம்பிக்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற Tamil சமூகத்தினுடைய மாதம். சாவை நான் எதிர்பார்த்திருக்கிறேன் என்றான் என்னுடைய மாவீரன். போரில் என் மக்களை கொன்றவர்கள் கொல்லப்படுகிறார்கள் எக்களித்தான் மாவீரன். அவன்தான் எங்களுடைய தேசத்தின் தலைவன். விதைக்கப்பட்ட வீரர்களுக்கு எங்கள் வீர வணக்கம். இந்த மாதம் வந்து உங்களுக்கு நன்றாகவே தெரியும், இது எங்களுடைய கார்த்திகை மாதம். கார்த்திகை மாதம் என்று சொல்லப்படுகிறது. எங்களுடைய தேசத்தின் விதைகளை முளைத்துவிட்டு என்றாவது ஒரு நாள் எங்களுடைய தேசத்தினுடைய விதைகள் முளைக்கும் என்ற நம்பிக்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற Tamil சமூகத்தினுடைய மாதம். ஆகவே என்னுடைய உரையை எனக்காக நான் இன்று இந்த பாராளுமன்றத்திலே உரையாற்றி கொண்டிருக்கிறேன் என்றால், எனக்காக என்றோ ஒரு நாள் ஒருவன் ஒருத்தி குருதி சிந்தி அந்த மண்ணிலே புதையுண்டிருக்கிறான். அவர்களுக்காக ஒரு நிமிடத்தை ஒதுக்கி, சாவு என்னை எதிர்பார்த்திருக்கிறது என்றான் கோழை, சாவை நான் எதிர்பார்த்திருக்கிறேன் என்றான் என்னுடைய மாவீரன். ஓ மாவீரர்களே, நீங்கள் இரண்டாவது வகை. மிதிபட்டு சாகிறேன் புலம்பினான் கோழை, போராடி சாகிறேன் உருமினான் வீரன். ஓ மாவீரர்களே, நீங்கள் என்னுடைய இரண்டாவது வகை. போரில் என் மக்கள் கொல்லப்படுகிறார்கள் ஓலமிட்டான் கோழை, போரில் என் மக்களை கொன்றவர்கள் கொல்லப்படுகிறார்கள் எக்களித்தான் மாவீரன். அவன்தான் எங்களுடைய தேசத்தின் தலைவன். காலம் தமிழீழத்தை உருவாக்கும் காத்திருந்தான் கோழை, விரும்புகிறேன் முழங்கினான் வீரன். ஓ மாவீரர்களே, நீங்கள் இரண்டாவது வகை. நெஞ்சின் நெருப்போடும் விடிவின் நினைவோடும் நிமிர்வோடும் ஓ மாவீரர்களே, வரலாற்றில் நீங்கள் முதலிடத்தில். தமிழனின் வீரம் காத்தீர், தமிழனின் மானம் காத்தீர், தமிழனை உலகறியச் செய்தீர். வீண் போகாது உங்கள் தியாகம். விதைக்கப்பட்ட வீரர்களுக்கு எங்கள் வீர வணக்கம்.